Pandian store serial next promo என்ன மாதிரியான ட்விஸ்டாக்க போகுதுன்னு பார்க்கலாம். கதிர் வந்து கேட்டுட்டு நீ என்ன சொல்ற, நீ சொல்றது எல்லாம் உண்மையான்னு சொல்லி கேட்குறாங்க. உடனே ராஜி ஷாக் ஆயிடுறாங்க. இல்லை என்ன சொல்ற நீ, நீ சொல்றது எனக்கு புரியலன்னதும், இல்லை நீ என்ன விஷயத்த சொல்ல வந்த அதை முதல்ல சொல்லுன்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. நான் போய் என்ன விஷயத்த சொல்ல வந்தேன், நான் நல்லா எதுவுமே சொல்லலையேன்னு சொல்லி கேட்குறாங்க. பொய் சொல்லாத, நீ வந்து சொல்லிட்டு இருந்த உன்னுடைய அண்ணா கிட்ட நீ என்ன கடத்தின இல்லைன்னு நல்லா சொல்லி, எப்போ வந்து உன்னை கடத்துனாங்க, என்ன விஷயத்த நீ பேசிட்டு இருக்கேன்னு சொல்லி மறுபடியும் மறுபடியும் கேட்டுட்டே இருக்காங்க. உடனே நம்மளுடைய ராஜு வந்து இல்லை நான் உன்கிட்ட அதை சொல்லுவேன், ஆனால் வீட்டில் இருக்க யார்கிட்டையும் நீ அதை வந்து சொல்லக்கூடாது, முதல்ல என்ன நடந்தது அதை முதல்ல சொல்லு, அதுக்கப்புறம் சொல்லலாமா வேண்டாமான்றத நான் முடிவு பண்ணிக்கிறேன்னு சொல்லி சொன்னதும், இல்லை அன்னைக்கு கல்யாணம் நடக்கும்போது என்னுடைய அண்ணா வந்து மயில் அக்காவை கடத்துறதா நினைச்சு சரவணனுக்கு கல்யாணம் நடக்கக்கூடாதுன்றதுக்காக மயில் அக்காவை கடத்துறதா நினைச்சு என்னையும் மீனாக்காவையும் கடத்திட்டாங்க. அதுக்கப்புறம் நானும் மீனாக்காவும் தான் அதுக்கப்புறம் வந்து எப்படியோ ஒன்று வந்துட்டோம்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. அதுக்காக தான் நான் கேட்கும் போதெல்லாம் கூட எல்லா விஷயத்தையும் மறைச்சிட்டே இருந்தியா, ஆமாம் அதுக்காக தான் மறைச்சிட்டே இருந்தேன்னு சொல்லி ரொம்பவே வருத்தப்பட்டு பேசினாங்க. இதை கேட்டதுமே நீ உன் குடும்பத்தை காப்பாற்றுறதுக்காக இப்படி ஒரு பொய்யை சொன்னியா, எனக்கு வேற வழி தெரியல, அதனால தான் இப்படி பண்ணிட்டேன்னு சொல்லிட்டு ரொம்ப வருத்தப்பட்டு பேசுகிறாங்க. உடனே கதிர் நடந்து முடிஞ்சு போச்சு, இனி இதை பற்றி பேச வேண்டாமான்னு சொல்லிட்டு அங்கேருந்து ராஜை கூட்டிட்டு போகிறாங்க. அதோட அந்த பிரமவும் முடிச்சிருக்காங்க.